தலைவரே தலைவரே, என்ன தலைவரே இப்படி ஆயிட்டு இருக்கிறீங்க?
எப்படி ஆயிக்கிறாங்க?
ஆளே பார்க்க முடியல தலைவர், உங்களை பார்க்கவே கஷ்டமா இருக்கு தலைவரே.
என்ன என்ன வேணும் உனக்கு இப்போ?
நீங்க தலைமறைவானதுல இருந்து உங்க ஆளே பார்க்க முடியல தலைவரே. உங்களுக்கு பாருங்க எவ்வளவு இப்படி ஆயிட்டு இருக்கிறீங்க பாருங்க தலைவரே.
ம்
முன்ன மாதிரி சிரிச்சு பேசி நல்லா போயிட்டு நல்லா ஓடி பாடி விளையாடுங்க தலைவரே.
ம்
என்ன தலைவர் சிரிங்க தலைவரே. சிரி.
போடா, சிரி சிரிக்கிற எப்படிதான் சிரிக்க முடியும்? நான் எவ்வளோ வேலையில் இருக்கேன்னு தெரியுமா? 16 நாள் நான் வந்து தலைமறைவா ஓடிக்கினே கீறேன். எவனும் வந்து என்னை கூட்டின்னு போக மாட்டான், இட்டுன்னு போக மாட்டான். நான் கஷ்டமாக்கிதுன்னு நான் தனியாக சுற்றி நிற்கிறேன். சம்பவம் அந்த அன்னைக்கு திருச்சி பைபாஸ்ல இருட்டில் என்னை பிரீகேஸ் குத்தி என்னை ஓட விட்டானுவான். அங்க ஓட ஆரம்பிச்சவன் நான். எந்த லாட்ஜுக்கு போனேன், அந்த லாட்ஜில் ஃபேன் ஓடிச்சா கொசுவத்தி இல்லாம தூங்கணுமா என்ன பெட்ஷீட் குத்தாங்களா? அப்படியே லாட்ஜு லாட்ஜா சுத்தி நிக்கிறேன். எவனாவது உதவி பண்ணீங்களாடா நீங்க? எங்கெங்கெல்லாம் ஓடல தெரியுமா? செல்போன்ல வாட்ஸ்அப் பேஸ்புக்கெல்லாம் பார்த்தே 16 நாள் ஆயிடுச்சுடா. அப்படி ஓடி நிக்கிறேன். நான் ஓடி நிக்கிறேன். இவனுங்க எல்லாரும் தலைவருக்கு ஃபயர் விடுறானுங்க. Stand with Vijay, stand with Ajay. எனக்கு தானேடா நீங்க விடணும் நியாயமா? எனக்கு தானே விடணும், ஆனா அவருக்கு விட்டுன்னுக்குறீங்க. அப்படிதான் இன்னைக்கு ஒரு நாள் நான் லாட்ஜுக்குள்ள இருக்கிறேன். திடீர்னு சைரன் சத்தம், ஓயா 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 அப்படின்னு. நானும் பதறி போய் எல்லா மூட்டை முடுக்க எல்லாத்தையும் தூக்கின்னு பின்னாடி வழியா எகிரி குடிச்சு ஓடுறேன். ஓடி தெருமுனைக்கு போய் ஒரு கரண்ட் கம்பத்துல ஒளிஞ்சுன்னு இப்படி எட்டி பார்த்தா அது போலீஸ் சைரன் இல்ல, ஆம்புலன்ஸ் சைரன். ஐயோ எனக்கு எப்படி கதி கலங்கி போயிடுச்சு தெரியுமா? எனக்கு பைபாஸ்ல ஓடுறேன், முட்டு சந்துல ஓடுறேன், குறுக்கு சந்துல ஓடுறேன், எல்லா சந்தும் ஓடிட்டேன்டா நானு. என்னை அப்படி ஓட விட்டுக்கிறீங்க. சரி இப்பயாவது வெளில வரலாம், நல்லா முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா இடிய தூக்கி போடுறாங்கோ. வழக்கு cbi போச்சு, cbi போச்சு அப்படின்னு. தலைவரே cbi போ, என்ன தலைவரே நீங்க? இந்த மோதவு இருக்காப்லையே, மோதவும் அப்பா மேல ஏற்கனவே கேசிக்குது, எல்லார் மேலேயும் கேசிக்குது. அவர் நாசுக்கா தூக்கின்னு வந்து தலைவரை தூக்கின்னு போய் cbi ல விட்டாரு. நல்லா மாட்டி விட்டு ஜேப் ஜோன் ஆயிட்டாரு தலைவர். இந்த மோதவுக்கு first mission failure, second mission success. புரியல தானே உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் மிஷினு இந்த சிறுத்தை கட்சியில இருந்தாப்புல கூட்டணியை பிரிக்கிறதுக்காக இவர் அமுச்சு விட்டாங்க. ஆனா அங்க பருப்பு வேகல, பட்டுன்னு வெளியே வந்துட்டு நம்ம தலைவர் கட்சிக்குள்ள வந்து இப்ப தலைவரை தூக்கின்னு போய் வித்துன்னு வந்துட்டார் டெல்லியில போய். நான் ஓடினே கீறேன். சரி நமக்கு தெரியும்ல அந்த cbi வந்தா என்ன ஆகும்னு. இந்த நம்ம எதிர்கட்சி மேல 32 cbi க்கு இது வழக்குக்குது. நம்ம அன்புமணி அவர் மேல ஒரு வழக்குக்குது, அஜித் பவார் மேல வழக்குக்குது. அசாம்ல இப்போ முதலமைச்சர் இருக்கிறாரு, அவர் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தாரு, அவர் மேல ஒரு கேஸுக்குது. அவர் உடனே நம்ம பூக்கட்சிக்கு மாறினோடனே கேஸை அமுக்கி விட்டாங்கோ. அஜித் பவார் அங்கேருந்து மாறினோடனே அவர் கேஸையும் அமுக்கி விட்டாங்கோ. அன்புமணி அவர் அங்கேருந்து கூட்டணிக்கு வந்தோடனே கேஸ் அமுக்கி விட்டாங்கோ. இப்போ இந்த கேஸ் அமுக்குன்னா இவரும் மாறிதான் ஆகணும். என்ன இது இப்படி தூக்கின்னு போய் விட்டாங்கோ. ஆனா cbi சார் நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒன்று ரெக்வஸ்டாக வைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறீங்கன்னா கரூர் மட்டும்தான் விசாரிக்கணும். அதை விட்டுன்னு என் அக்கௌண்ட்டெல்லாம் நீங்கள் செக் பண்ணக்கூடாது. என்ன, நாங்கள் வந்து பல டீலிங் போடுவோம். இந்த சில்வர் பீச்சிலேருந்து ஆலி பீச்சு, ஆலி பீச்லேருந்து சம்மர் ராக்கு பீச்சுக்கெல்லாம் வரும் பணம். அது மாவட்ட செயலாளர் பதவிக்காக நாங்கள் பேசிக்கிற டீலிங் போடுவாடு. அந்த அக்கௌண்ட்டெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கின்னு என்னையும் போட்டு உள்ளே வச்சுக்கூடாது. நான்லாம் ஒன்றுமே இல்லாத டம்மியை என்னையெல்லாம் போட்டு டார்கெட் பண்ணாதீங்கோ. அது இல்லாமல் நான் மாவட்ட வாரியாக ப்ரெஸ் இருக்குதுல்ல, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, இந்த பேனரு கொடியெல்லாம் அடிப்பாங்கள்ல, அந்த மாதிரி இடங்கள்லாம் பேசி வச்சுக்கிறேன். அந்த மாவட்டத்தில் இருக்கிற யார் அதிகமாக போய் கொடி, பேட்ஜு, சட்டை, அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் யார் துண்டு, இதெல்லாம் யார் அதிகமாக கான்ட்ராக்ட் கொடுத்து அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துருவேன். ஆனால் அவன்கிட்ட இருந்து காசு வாங்கிடுவேன். இந்த கடையில் வந்து கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட இருந்து ஒரு கமிஷன் வாங்க வச்சுருவேன். இப்படி முக்கோணமாக வேலை செஞ்சுக்கின்னு இருக்கிறேன். அதனால அதையெல்லாம் நோண்டாதீங்கோ. ஒரு ஒரு மாவட்டத்துலையும் 2-3 மாவட்ட செயலாளர் இருப்பான். அவன் ஒருத்தரும் என்னை நம்பி காசு கொடுத்துக்கிறான். அதெல்லாம் என்கிட்ட இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து கேஸ் போய் இதை வந்து அந்த வழக்குலாம் என்னையோட சேர்த்துக்கூடாது. அது நான் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், சரிங்களா? அப்புறம் எனக்கு அரெஸ்டினாலே பயம். ஏற்கனவே நான் வந்து ஒரு அரெஸ்டில் போய் தான் உக்காந்து நடுங்கி போயிட்டேன். அழுதா சிரிச்சு ஒரு மாதிரி ஆகிடும், கேசவலாக இருந்தால் கண்டுபிடிச்சிருவாங்கோ அப்படிங்கிறதுக்காகவே நான் இப்படியே இருந்தேன். ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கோ, நான் போலீஸை முறைக்கிறேன் அப்படின்னு. எனக்கு தான் தெரியும். நான்லாம் ஹெல்மெட்டு போடாமல் போன கேஸுக்கே 2 நாள் தூங்கலை தெரியுமா? என்ன போய் சிரி சிரிங்கிற அறிவு இல்லை உனக்கு. சிரிங்கிற எப்படிடா சிரிப்பு வரும்? ஆ, என் மேலே என்னடா கேஸ்? இதுக்கு முன்னாடி கட் அவுட்டுக்கு பால் ஊத்துனது, பிளாக்ல டிக்கெட் வித்தது, அவள்தான்டா அவ கேஸு. பெரிய பெரிய கேஸ் எல்லாம் என் மேலே போடுறீங்க. நான் என்ன அவ்வளோ பெரிய ஒர்த்தா? நானே டம்மிடா, நானே டம்மி. என்னைய போய் சிபி டெல்லி வரைக்கும் விசாரிக்க விட்டானுவோ. நான் பாட்டுக்கு செமனேன்னு இருந்தேங்க. கரூர்ல வேணாம், அந்த டேட்ல வட சென்னை வைக்கலாம், வட சென்னையில வைக்கலான்னு சொன்னேன். இந்த மோதவ தான் வேணாம் தலைவரே, நம்ம இப்போ வட சென்னையில வைக்கலாம், கரூர்ல வைக்கலாம், கரூர்ல வச்சாதான் நம்ம மவுஸ் என்ன, நம்ம பவர் என்ன, அப்படி கெத்தா நிக்கலாம் அப்படின்னு ஒரு கார்ட்டூன் வீடியோ ரெடி பண்ணி கொடுத்து நீங்க இதெல்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்புங்கன்னு நானும் ஏதோ ஒரு ஜாலியாக்கிறோம், இது ஒரு அரசியல் மாதிரி சர்க்கார் படம் மாதிரி ஈஸியாக நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி அமுச்சு விட்டேன். பார்த்தா இப்படி ஆகி போயிடுச்சு. அப்படின்னா ஒன்று, எனக்காக ஒருத்தன் ஃபயர் உள்ள வெளியே வந்தோடனே அப்படியே பாயிறானுங்க. நான் என்னமோ நான் இல்லாமல் சாப்பிடாம இருந்த மாதிரியும் தூங்காம இருந்த மாதிரியும் என்னென்னமோ ஆக்டிங்கு. ஏய், நான் இல்லாம தான்டா ஆயுத பூஜை கொண்டாடினீங்கோ. என்னடா ரைட்ஸ் இருக்குது உங்களுக்கு? நான் இல்லாம ஒரு வட சென்னையா தென் சென்னையா மத்திய சென்னையில ஒரு கூட்டம் நடத்திக்கிறானுங்கோ. நான் இல்லாம இன்னைக்கு ஒரு போராட்டம் நடக்குது. அவ்வளோ ஆயிடுச்சுல. அது மட்டும் இல்லைங்கோ, இன்னைக்கு வரைக்கும் போஸ்டர்ல என் போட்டா இல்லாம ஒரு போஸ்ட் வந்தது இல்லை. இப்பெல்லாம் என் போஸ்ட் என் போட்டா எல்லாம் போஸ்ட் அடிக்கிறானுங்கோ. அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. நான் என்ன அரசியல் படிக்காதனால தானே என்னை ஏறி இப்படி பண்றீங்கோ.
எனக்கு கோவம் வந்துச்சு, அவ்வளோதான் உங்களுக்கு சொல்லிட்டேன் நான். சிரி சிரிங்கிறான். அப்புறம் cbi sir, நீங்கள் விசாரிக்கும் போது இந்த வழக்கில் என்னைய மட்டும் கோத்து விட்றாதீங்க. நான் வேணா ஒரு துப்பு தரேன். அன்னைக்கு அந்த பஸ்ஸுக்குள்ள யாருக்கும் தெரியாத இன்னொரு கேரக்டர் இருந்துச்சு, ஜெகதீஷ் பழனிசாமி. என்ன சொல்றது தெரியுதா? ஜெகதீஷ் தண்ணி கொடுங்கோ அப்படின்னு தலைவர் கேட்டாரு. கேட்டிங்களா? உள்ள இருந்தாப்புல. அவர் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் பரப்புன வதந்தி எல்லாத்துக்குமே அவர் தான் காரணம். நீங்கள் வேணா அவரை கைது பண்ணுங்க சார், என்ன விட்டுருங்க சார், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. ஆமாம், எல்லாருமே வெல் செட்டில்டு சார். என் கட்சிக்குள்ள எல்லாரும் வெல் செட்டில். நான் தான் சார் இப்படி என்னை ஓட விட்டுக்குறாங்க. அது ஒரு நல்ல வெயிட் பார்ட்டி, நல்ல வெயிட் பார்ட்டி. இந்தியா முழுக்க பல கட்சிக்கு அவங்க மாமனார் காசு இறக்குறாரு. என்ன சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த சீட்டியாருக்கு டெல்லி வரைக்கும் பவர் இருக்குது. டெல்லி வரைக்கும் ஆளுகிட்ட பேசுவார். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பாண்டிச்சேரி அவர் சிஎம் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல்வாதி அவர் தான். அன்னைக்கு இப்போ அவரு கூட என்னை சேர்த்துக்க மாட்டார். என்னை பார்த்தா கேவலமாக சிரிப்பார். அதனால என்னை விட்டுருங்க, நான் எந்த தப்புமே பண்ணல. நான் இனிமேல் நான்லாம் எந்த அரசியல்வாதியும் திட்டி பேச மாட்டேன்ப்பா. ஆளுங்கட்சியும் பேச மாட்டேன், சென்ட்ரலும் பேச மாட்டேன். நான் பாட்டுக்கு வழக்கம் போல தலைவர் உட்கார்ந்தா உச்சமா, நடந்தா தேரு, நான் ஓடுனா திடீர், இறங்குனா புயல பூகம்பம் அப்படின்னு எதையாவது அடிச்சு விட்டு ஓடிக்கிறேன். என்னை விட்டுருங்கோ, அவ்வளோதான். இருக்க இடம் தெரியாமல் இருந்துக்கிறேன், சரிங்களா? அப்புறம் முக்கியமானது ஒன்றே ஒன்று சொல்லி நான் போயிடுறேன். இந்த கட்சியே கொலகார கட்சியே. ஆமாம், இந்த விக்ரமன்ல எத்தனை பேர் போச்சுல உயிரே. அடுத்த கூட்டத்தில் கண்ணீர் அஞ்சலி ஏதாவது செலுத்துனானுங்களா? இல்லையே. எங்கே செலுத்துனானுங்க? சரி, அப்படியே ரேம்ப் வாக்கில் அவ்வளோ சேதப்படுத்தினானுங்க. திருந்தானுங்களா அவனுங்க? என்னை கத்த விட்டானுங்க சார். ஏன் ஏறுற, இறங்கு, மரத்துலயே ஏறுற, கரண்ட் கம்பத்துல ஏறுறேன்னு கத்த விட்டானுங்க சார். என் பேச்சை கேட்டானுங்களா? அப்பயே நீங்கள் புரிஞ்சுக்கணும் இந்த கட்சியில் நான் எப்படி இருக்கேன்னு. இன்னொரு ஆதாரம் வேணா சொல்லிட்டா, எங்கள் தலைவர் பேசும்போது சொன்னாரே, பூச்சியெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறான்னு கேட்டார்ல, அவ்வளோதான் சார் நான். இவெல்லாம் வச்சுக்கிட்டு அவ்வளோதான் சார் நான். இந்த கட்சிக்குள்ள என்ன 2 நாள் உள்ள இருட்டு ரூம்ல உட்கார வச்சா நான் பல விஷயத்தை கக்கிருவேன் சார். இந்த அளவுக்கு வேணாம் சார், என்னை மட்டும் விட்டுருங்க சார். ஆமாம். அப்புறம் நீங்கள் யாரை வேணாலும் பிடிச்சிக்கோங்க, நான் பாட்டுக்கு சைலண்டாக இருக்கிறேன். என்னை சிரி அழுவு அப்படிலாம் சொல்லாதீங்க, புரியுதுங்களா? நான் வந்து மறுபடியும் தலைமுறை வாங்கி விட்டுறாதீங்க. ம் வரட்டாடா, சிரி சிரி சொல்லாத, அடிச்சிருவேன் நான். ம்.